பிறகு மகாபலசாலியான மகாபார்ஷ்வன் என்ற ஒருவன் ராவணனை பார்த்து கை குவித்து பேசினான்.
ராமன் ஒரு சிறு பொடியன். அவனுக்கு மரத்தில் இருக்கும் தேன் கூட்டில் உள்ள தேனை கூட எடுக்க முடியாது. நீங்கள் ஈஸ்வரன். ஈஸ்வரனுக்கே யார் ஈஸ்வரனாக முடியும்? எதிரிகளை ஒடுக்க சீதையை பலாத்காரம் செய்யுங்கள். அவளை அனுபவித்து விடுங்கள். பிறகு ஏற்படும் விளைவுகளை நாம் பார்த்து கொள்ளலாம். கும்பகர்ணன், உங்கள் மகன் இந்திரஜித் உங்களுடன் இருக்கும்போது அந்த இந்திரன் தன் ஆயுதங்களை வீசினாலும் தடுத்து விடுவார்கள். சீதை திருப்பி அனுப்புவதோ சமாதானமோ பேதமோ இங்கு தேவையே இல்லை. தேவைப்பட்டால் போர் செய்வோம். நம்மை எதிர்த்து எவன் வந்தாலும் அவன் மீது நம் ஆயுதங்கள் பாயும்.
இவ்வாறு ராவணனுக்கு சாதகமாக பேசினான். மகாபார்ஷ்வன் பேசிய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து ராவணன் அவனுக்கு இவ்வாறு பதில் அளித்தான்.
மகாபார்ஷ்வா, நான் சொல்வதை கவனி. இது எனக்கு மட்டுமே இருந்த ரகசியம். இது பல காலங்கள் முன் நடந்த ஒரு சம்பவம். நானே அதை உனக்கு சொல்கிறேன். புஞ்சிகஸ்தலா என்று ஒரு தேவ கன்னிகை சத்தியலோகத்தில் உள்ள பிரம்ம தேவனை பார்க்க ஆகாய மார்க்கமாக அக்னியை போன்று சென்று கொண்டிருந்தாள். அவளை பலாத்காரம் செய்து அனுபவித்தேன். கலங்கிய குட்டை போலான அவள் பிரம்மதேவன் இருக்கும் சத்தியலோகத்துக்கு ஓடினாள். மகாத்மாவான பிரம்மதேவன் நடந்ததை அறிந்து கொண்டார். என் மீது கோபப்பட்டு என்னை சபித்தார். இனி எந்த ஒரு பெண்ணையாவது பலாத்காரம் செய்து கெடுக்க நீ முயன்றால் உன் தலை சுக்கு நூறாகி போகட்டும் என்று சொல்லிவிட்டார். இந்த சாபத்தின் பயத்தால்தான் சீதையை பலாத்காரம் செய்யாமல் இன்று வரை இருக்கிறேன்.
பிறர் மனைவியை அடைய நினைக்காதே என்று சொன்ன விபீஷணனை எட்டி உதைத்து நீ அந்த ராமனிடமே போ என்றான் ராவணன். கீழ்த்தரமான இவனிடம் இனி இருக்கக்கூடாது என்று விபீஷணன் ராமபிரானை சரணடைந்தார். ஹிந்து விரோதிகள் ராமாயணம் படிக்காமல் சீதையின் கற்புக்கு களங்கம் செய்யாமல் இருந்தான் ராவணன் என்று கதை கட்டி சாபத்துக்கு பயந்து சீதாதேவியைத் தொட பயந்த ராவணனை உத்தமன் போல சித்தரிக்கிறார்கள். இந்த ஹிந்து விரோதிகளைப் பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?